நண்பர்களே, இங்கே பாருங்களேன், பல்லாவரம் சந்தையில் ஃபோனு பாருங்கள், பட்டன் ஃபோன்லாம் பாருங்கள், வெறும் 450 ரூபா தான் இந்த சாம்சங் பட்டன் ஃபோனு. அதே மாதிரி பாருங்க, இதுவும் ஆக்சுவலாக லாவா 450. பார்த்துங்க, சாம்சங் அது ஆனில் தான் இருக்கான். பார்த்துங்க, ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதெல்லாம் பாருங்கள், 450 ரூபா தான் ஜஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி நோக்கியாலாம் போயிட்டோம் அப்படின்னா பாருங்க, எல்லாமே ஆன் கண்டிஷன் தான், சூப்பராக ஒர்க் ஆகுது. 750 ரூபா தான். பார்த்துங்க பாருங்க, சாம்சங்கு வேற மாதிரி. இந்த மாதிரி மொபைல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இருக்கலே பெஸ்ட்டான ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இது வந்து 4G 1450 தான். பார்த்துங்க. ஸோ நோக்கியா, ஸோ கேமராவோடய இருக்குது. கேமரா பார்த்துக்குங்க. ஸோ கேமரா பாருங்க, வேற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து 1450 ரூபா தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் 350 ரூபா தான். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 350. இதெல்லாம் 450. இது கூட 450 தான். ஸோ இதெல்லாம் 550. சாம்சங்கு 550 தான். நல்லா இருக்கு, ஆனால் பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்குது. இது நோக்கியா பார்த்துக்க, 850 தான். ஸோ கேமராவோட தான் வருது, 850.